ஒரு குழந்தை பேசின உடனே என்ன பண்றீங்க வீட்டில்? உடனே கொண்டு போய் பள்ளிக்கூடத்தில் உட்கார வைக்கணும்.
ம்.
உட்காந்த உடனே என்ன சொல்லுவாங்க? யாரும் பேசாத, எல்லாம் வாயை மூடு. இப்போ குழந்தை பயப்பட ஆரம்பிக்குது. நம்மை ஒருத்தர் மிரட்டுறாங்க, இவர்கள் சொல்வதை நாம் கேட்டு கீழ்ப்படிய வேண்டும். இப்போ அந்த பய உணர்வு தான் முதலில் விதைக்கிறோம்.
ஆ.
Belgium, Colombia, Italy, Peru.
Okay sir. இப்போ படிச்சுட்டு இருக்கிற கல்வியெல்லாம் யாருக்குமே பயன்படாதுன்னு சொல்ல வரீங்களா?
12 வருஷ காலம் அவன் அந்த பள்ளிக்கூடத்தில் உட்காந்துருக்கணும். அவனுக்கு விருப்பப்படுறானோ இல்லையோ, அவனுக்கு அறிவு வருதோ வரலையோ, 12 ஆண்டு காலம் பள்ளிக்கூடத்தில் தொலைச்சே தீரணும்.
ம். ம்.
எந்த அடிப்படையில் இந்த 12 வருஷத்தை கொண்டு வந்தீங்க?
ஓகே. இப்போ உங்க எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா, லைனா தானே எடுத்துட்டு வரேன். வந்து தம்பி வந்து லைனா வைங்க, நான் கரெக்டாக சொல்லிடுறேன் அப்படின்ற மாதிரி உங்க எல்லாத்துக்கும் சந்தேகம் இருக்கும். சீட்டு கட்டு குலுக்குற மாதிரி குலுக்குறேன்.
ஆனால் வள்ளல் பெருமானார் சாகா கல்வியை கற்றார். அதை பார்த்து ஆசிரியர் மிரண்டு போறாரு.
ம்.
அடேங்கப்பா, இவ்வளவு புலமை இந்த சிறு வயதில் இந்த பாலகனுக்கு இருக்கு, இவனுக்கு பாடம் நடத்தக்கூடிய தகுதி எனக்கு இல்லைன்னு ஒத்துக்கிட்டு அவர் அண்ணங்கிட்ட இந்த குழந்தைக்கு என்னால் பாடம் நடத்த முடியாதுன்னு சொல்றார்.
சார், இப்போ vallalar பார்த்தீங்கன்னா நிறைய மருத்துவத்தை பற்றி பேசியிருக்காரு, கடவுள்களை பற்றி பேசியிருக்காரு. அவர் வந்துட்டு இந்த மரணமில்லா பெருவாழ்வு அப்படின்ற மாதிரி கூட சொல்லியிருக்காரு. vallalar வந்துட்டு என்ன படித்தார், எங்கே படித்தார், அவருடைய ஆசான்கள் யார்?
உலகியல்ல நாம படிக்கக்கூடிய படிப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா எந்த விதமான படிப்புகளை எல்லாம் படித்து முடிச்சிருந்தாலும் இதெல்லாம் சாகும் கல்வி.
ம்.
மரணமில்லாத நிலையை அடைய முடியாது. நீங்கள் படித்தாலும் படிக்கலைனாலும் மரணம் நிச்சயம்.
ம்.
ஆனால் வள்ளல் பெருமானார் சாகா கல்வியை கற்றார். இப்ப சாகா கல்வியை யார் சொல்லி தருவாங்க அப்படின்னு அவர்கிட்ட கேட்கும்போது நேரடியாக அருட்பெருஞ்சோதியாகிய ஆண்டவரிடமே கற்றதாக சொல்கிறார்.
ம்.
அப்போ எப்படி அவரால் இத்தனை விஷயங்கள் முடிந்தது? மருத்துவத்தில் இத்தனை மூலிகைகளை பற்றி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மரணமில்லா பெருவாழ்வுக்கு பல ரகசியங்களை பற்றி வெளிப்படுத்தியிருக்காரு.
ம்.
ஒரு குறுகிய காலகட்டத்தில் ஒருவரால் எப்படி இத்தனை தளங்கள்ல ஆளுமையையும் புலமையும் வளர்த்து கொள்ள முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா அதுதான் சிற்றம்பல கல்வி அப்படின்னு வெளிப்படுத்துறார். ஒரு ஞானி, ஒரு மகான் பார்த்தீங்கன்னா புத்தகங்கள்ல படிச்சு அதுல தெரிஞ்சு விஷயங்களை சொல்ல மாட்டார். அவர் நேரடியாக பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் ஓதாமலேயே கற்கக்கூடிய வல்லமையை பெற்றிருந்தார். இந்த மறைபொருள் விஞ்ஞானம் எல்லாம் படிக்காமையே அவர்களால் புரிந்து கொள்ள முடியும். அந்த அளவுக்கு அவருடைய கிராப்சிங் இருந்தது.
ம்.
அதனாலதான் பார்த்தீங்கன்னா வள்ளல் பெருமானார் பள்ளிக்கு போனார். அவரை வந்து அவருடைய அண்ணன் கூட்டிட்டு போய் ஒரு பள்ளிக்கூடத்துல உட்கார வைக்கும்போது அந்த ஆசிரியர் பாடம் நடத்தும் போது அதில் பிழை கண்டுபிடிக்கிறார்.
ஒரு குழந்தை ஸ்கூலுக்கு கொண்டு போய் விடுறோம், ஆசிரியர் பாடம் சொல்லித்தராரு, அந்த பாடல்ல பிழை இருக்குன்னு சொல்றாரு. இப்போ அந்த ஆசிரியர் சொல்றாரு, பிழை இருக்கா, அப்ப நீ சரியா பாடு அப்படின்னு சொன்ன உடனே இவர் வந்து எல்லாத்தையும் வேண்டாம் வேண்டாம்னு சொன்னதெல்லாம் வேண்டும் வேண்டும்னு மாத்தி பாட்டு எழுதுறாரு. அதை பார்த்து ஆசிரியர் மிரண்டு போறாரு.
ம் ம் ம்
அடேங்கப்பா, இவ்வளவு புலமை இந்த சிறு வயதில் இந்த பாலகனுக்கு இருக்கு, இவனுக்கு பாடம் நடத்தக்கூடிய தகுதி எனக்கு இல்லைன்னு ஒத்துக்கிட்டு அவர் அண்ணங்கிட்ட இந்த குழந்தைக்கு என்னால பாடம் நடத்த முடியாதுன்னு சொல்றாரு.
ம்
இயல்பில் எல்லா குழந்தைகளுக்கும் என்ன இருக்கு? இந்த ஞானம் இருக்கிறது, இந்த அறிவு இருக்கிறது என்பதுதான் சத்தியம். எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு குழந்தை பிறக்குது. ஒரு பிறக்கின்ற குழந்தை எப்படி இருக்கும்? நல்ல தேஜஸா, ஆற்றல் பொருந்தியதா, ஒளி பொருந்தியதா இருக்கும். அதோட முகத்தை பார்த்தீங்கன்னா அவ்வளவு பிரகாசம் இருக்கும். அதனாலதான் குழந்தைகளை பார்க்கும்போது எல்லாருக்கும் பிடிக்கும். இந்த குழந்தை அவ்வளவு பிரகாசமா இருந்தது. இது சமூகத்துக்குள்ள வருது, வந்து ஒவ்வொரு விஷயங்களை பார்க்குது, ஆச்சரியத்தோட பார்க்கும். ஒரு கிளுகிளுப்பு எடுத்து ஆடினா அவ்வளோ ஆச்சரியமா பார்க்கும். எல்லாமே ஆச்சரியம் தான் அந்த குழந்தைக்கு. இது வளர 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 பார்த்தீங்கன்னா இந்த சமூக கட்டமைப்புகள் என்ன பண்றோம்? ஒரு குழந்தை பேசின உடனே என்ன பண்றீங்க வீட்டுல? அம்மா அப்பான்னு சொன்னாலே என் குழந்தை பேசிருச்சு பேசிருச்சு, உடனே கொண்டு போய் பள்ளிக்கூடத்துல உட்கார வைக்கிறோம்.
ம்
உட்காந்த உடனே என்ன சொல்லுவாங்க? யாரும் பேசாத, எல்லாம் வாய மூடு. முத பாடமே அதுதான். இப்போ குழந்தை பயப்பட ஆரம்பிக்குது. நம்மை ஒருத்தர் மிரட்டுறாங்க, இவர்கள் சொல்வதை நாம் கேட்டு கீழ்ப்படிய வேண்டும். இப்ப அந்த பய உணர்வு தான் முதலில் விதைக்கிறோம். இந்த பய உணர்வை விதைச்ச உடனே என்னாகும்? அந்த குழந்தைக்கு அதுவரை ஆள் மூச்சு, அடிவயிற்றிலிருந்து நடந்த மூச்சு கொஞ்சம் கொஞ்சமா மேலேற ஆரம்பிக்கும். அடிவயிற்றிலிருந்து மூச்சு வராது. அப்ப மேல் நோக்கி வர அப்படியே மார்பு பகுதிக்கிட்ட வந்துடும். இந்த பயம் வந்து பாத்தீங்கன்னா பல விதங்கள்ல ஒரு குழந்தையை தாக்கும். அதனுடைய ஒட்டுமொத்த சிந்தனையும் மழுங்கடிக்க வைப்பதுதான் பள்ளிக்கல்வியோட முதல் நோக்கம். அதனாலதான் போன வேகத்துல திரும்பி வந்துட்டாரு.
ம்.
பள்ளிக்கூடத்துல இருந்து என்ன ஆயிடுவோம், இந்த படிப்பு எதற்கும் பயன் தராதுங்கிறதுனாலதான் வள்ளல் பெருமான் பள்ளிக்கூடத்துக்கே போகல.
ஓகே சார், இப்போ படிச்சுட்டு இருக்கிற கல்வியெல்லாம் யாருக்குமே பயன்படாதுன்னு சொல்ல வரீங்களா? சரி.
இப்ப வள்ளல் பெருமானார் வந்தார் பாருங்க, அவர் போன வேகத்திலேயே அவர் படிச்ச படிப்பெல்லாம் சொல்ல கேட்டு பயந்து ஓடிட்டாங்க எல்லாரும்.
ம் ம்
இப்ப அந்த மாதிரி ஒரு குழந்தை பை பர்த்லேயே ஷார்ப்பா பிறக்குது, அதை கொண்டே பள்ளிக்கூடத்துல வர்றீங்க. அவன் பயங்கரமா கேள்வி கேட்கறான். ஆசிரியர் என்ன பண்ணுவார்? அவனை
திணறுவார், ஆமாம்.
திணறுவாரு. என்ன சொல்லுவார் அதுக்கு அடுத்து? போதுண்டா, ஒன்றும் உனக்கு தெரியாது, உட்கார்றான்னு உட்காரதான் வைப்பாங்க.
அதிக பிரசங்கன்னு சொல்லுவார்.
அதிக பிரசங்கன்னு சொல்லுவாங்க. 4 திட்டு திட்டுனா அவன் அடுத்த கேள்வி கேட்க மாட்டான்.
ஆமாம்.
12 வருஷ காலம் அவன் அந்த பள்ளிக்கூடத்துல உட்காந்துருக்கணும். அவனுக்கு விருப்பப்படுறானோ இல்லையோ, அவனுக்கு அறிவு வருதோ வரலையோ, 12 ஆண்டு காலம் பள்ளிக்கூடத்துல தொலைச்சே தீரணும்.
ம் ம்
எந்த அடிப்படையில இந்த 12 வருஷத்தை கொண்டு வந்தீங்க? ஏன் 12 வருஷத்துக்கு முன்னாடி அவன் கத்துக்கிட்ட ஒத்துக்க மாட்டீங்களா? அவனுக்கு அறிவு இருந்தால் அதை ஏத்துக்க மாட்டீங்களா? இந்த சமூகம் அதை ஏற்றுக்கொள்ளாது. இதுதான் அடிமை மனோபாவத்தை விதைப்பது. பிறக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தையும் சர்வ சுதந்திரமாக பிறக்குது. நல்லா யோசிச்சு பாருங்க, யாருக்கும் அடிமை கிடையாது. நாம சர்வ சுதந்திரத்தோடு பிறக்கிறோம். பிறந்த இந்த குழந்தைகள் பள்ளிக்கு போன உடனே இவனை வந்து லாக் பண்றோம். எதை வச்சு லாக் பண்றோம்? நான் சொல்வதை நீ கேட்கணும், கேட்டாதான் உனக்கு மார்க், இல்லைன்னா மார்க் கிடையாது. அங்கேயே அவன் லாக்குடு.
அப்போ என்ன ஆயிடுவான்? ஐயோ மார்க் போயிடும், மார்க் வேணும், மார்க் வேணும்னு மார்க்குக்காகவே ஓடுவான்.
ம் ம் ம்
இது வந்து ஏதோ ஓராண்டு 2 ஆண்டு இல்லை, 12 ஆண்டு காலம் அவன் மார்க்குக்காக ஓடுவான். அப்போ என்ன ஆயிரும்? நிரந்தரமாக அவனுடைய மூளைக்கு ஒரு பெரிய சங்கிலி விழுந்துரும்.
ம்
இதை பண்ணுனா மார்க் கிடைக்கும், அதை மட்டும்தான் பண்ணுவான். அதை தாண்டி அவனுக்கு ஒரு படைப்பாற்றலோ கற்பனை திறனோ சுய சிந்தனையோ வராது. அப்ப இவன் யாரு?
ம்.
மிகச்சிறந்த அடிமையாவதற்கான எல்லா தகுதிகளையும் விதைச்சிடறோம். நாளைக்கு இவன் படிச்சு முடிச்சு வெளியில போனான்னா ஒரு கார்பரேட் கம்பெனிக்கு மிகச்சிறந்த அடிமையா இருப்பான். அதுதான் உங்க சர்டிபிகேட். உங்க சர்டிபிகேட்ல நீங்க ஃபர்ஸ்ட் கிரேட் வந்திருக்கீங்க அப்படின்னு என்ன அர்த்தம்? ஆகச்சிறந்த அடிமைன்னு அர்த்தம்.
சார், அப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா பள்ளிக்கூடங்கிறது அடிமைகளை உருவாக்குற இடம்னு சொல்ல வரீங்களா?
இப்ப பள்ளிக்கூடங்கிறது தலைவர்களையும் விஞ்ஞானிகளையும் உருவாக்குற இடம் நினைச்சிட்டு இருக்கீங்களா?
ஆமாம் சார், படித்ததுனால தானே இவ்வளோ பேர் தலைவர்களாக விஞ்ஞானிகளாக இருக்கிறாங்க.
எத்தனை தலைவர்கள் படிச்சுட்டு தலைவர்கள் ஆனாங்க? எத்தனை பேர் விஞ்ஞானிகள் ஆனாங்க?
அது எனக்கு ம்
ஜிடி நாயுடு இன்னைக்கு உலக புகழ்பெற்ற எத்தனையோ கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிச்சாரு.
ம்.
அவர் எந்த இதில் போய் எந்த யூனிவர்சிட்டியில போய் படிச்சுட்டு வந்தாரு?
அப்போ அப்துல் கலாம் படித்ததுனால தானே விஞ்ஞானி ஆனார்.
அப்துல் கலாம் ஒருத்தர் ஆனாரு.
ம்.
அவர் என்ன சொன்னாரு? பிசிக்ஸ்ல இந்த ஃபார்முலாவை படிச்சு இந்த சூத்திரத்தை படிச்சீங்கன்னா நீங்க விஞ்ஞானி ஆகணும்னு சொன்னாரா? திருக்குறளை படிங்கன்னு சொன்னாரு. திருக்குறளை படிக்கணும். எப்படி படிக்கணும்? மார்க்குக்காக படிக்கக்கூடாது, வாழ்வியலாக்க படிக்கணும். கல்வி திட்டம் பாடத்திட்டம்ங்கிறது ஒரு பார்ட்டு, 10%. 90% அவன் உளம் சார்ந்து அவன் மனத்திட்பம் தான் எல்லாத்தையும் கொண்டு வரும்.
ம்.
அதைத்தான் அப்துல் கலாமும் சொன்னார். நீங்க நீதி நூல்களை கொடுக்கணும். எதுக்கு கொடுக்கணும்? மார்க் வாங்குறதுக்கு கொடுக்கக்கூடாது. திருக்குறளை வாழ்வியல் ஆக்குனாங்க, வாழ்க்கையில ஜெயிச்சாங்க. நீங்க தான் குழந்தைகளுடைய ஆழ் மனதிலே விதைச்சிட்டீங்களே, 2 மார்க் கிடைக்கும் திருக்குறள் படிச்சா.
ஓகே சார், இப்போ எதுக்காக படிக்க சொல்கிறாங்க? மார்க் இருந்தால் தான் நல்ல ஒரு ஃப்யூச்சரில் ஒரு நல்ல ஜாப் கிடைக்கும், நல்லா சம்பாதிக்க முடியுங்கிறது. ஃபஸ்ட்டு மெயினாக வந்துட்டு மார்க்கு தானே பார்க்குறாங்க அவங்க.
இப்போ இந்த மார்க்கு குறித்த பயம் வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படையில் ஒவ்வொரு குழந்தைக்கும் ஆழ் மனதில் போய் விதைஞ்சிருது.
ம்
எந்த ஒரு சின்ன விஷயமும் பசுமரத்தாணி போல் பதியக்கூடிய வயது இந்த இளம் பிராயம், குழந்தைகளுடைய வயது. இந்த வயதுல இந்த பயத்தை விதைச்சிட்டோம்னா என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அடிப்படையில் உளம் சார்ந்து மட்டும் இல்லை, உடல் சார்ந்து பல தொந்தரவுகள் வருது. நிறைய குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பசி உணர்வே இல்லை, தாக உணர்வு இல்லை. அவனுக்கு மோஷன் போனால் கூட போறதில்லை, 2 நாளைக்கு ஒரு தாட்டி போகிறான். ஏன் இப்படி ஆயிட்டான்? சரியா யூரின் போக மாட்டேன். இதெல்லாம் எதனால வந்தது? பள்ளியில போய் உக்காந்துட்டா அந்த இன்டர்வல் டைம் வர்ற வரைக்கும் அவனுக்கு எதுவும் வராது. நல்லா யோசிச்சு பாருங்க.
ம் ம்
வந்தாலும் என்ன பண்ணிடுவான்? இயல்புல கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை வந்துடுது.
ம்.
இதனால அவன் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி குடிச்சிட்டா போகணுமேன்னு சொல்லியே நிறைய குழந்தைகள் தண்ணி குடிக்கிறது இல்லை, ரெஸ்ட் ரூம் சரியா போறதில்ல. இந்த அடக்கப்பட்ட அடக்கப்பட்ட பல வகையான உணர்வுகள் தான் திடீர்னு அவனை கோபமாகவும் அவன் திடீர்னு ஆக்ரோஷமா ஆகிறது, ஹைப்பர் ஆக்டிவா மாறுது. இத்தனைக்கும் காரணம் அவன் தன்னுடைய இயற்கை கழிவுகளை கழிப்பதற்கு கூட நம்ம என்ன பண்றதில்ல, அவகாசம் கொடுக்கறதில்ல. அடுத்தடுத்த பீரியடை போட்டு அவனை டைட்லேயே வச்சிருக்கோம்.
சார், அப்போ இந்த எஜுகேஷன் சிஸ்டமே சரியில்லைன்னு சொல்ல வரீங்களா நீங்கள்?
இதுல சிஸ்டம் சரியா இருக்கா, சிஸ்டம் சரியா இல்லையா, அதையெல்லாம் விட்டுருவோம்.
ம்
எந்த ஒரு சிஸ்டமாக இருந்தாலும் சரி, அது உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கு அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் உங்கள் அனுபவத்தில் வாழணும்.
ம்.
இந்த சிஸ்டம், நீங்கள் சொல்லக்கூடிய இந்த எஜுகேஷன் சிஸ்டம்ங்கிறது எப்படி உருவாக்கப்பட்டது, எந்த அடிப்படையில் உருவாக்கப்பட்டது? இந்தியா சுதந்திரம் பெறுகிறது, சுதந்திரம் பெற்று தனி நாடாக மாறப்போகிறது.
ம்.
ஆனாலும் இவனை விட்டுவிடக்கூடாது, இவனுடைய அறிவினை நாம் என்ன பண்ணணும், அடிமைப்படுத்தி அடிமைகளாக வைத்திருக்கணும்னு மெக்காலே உருவாக்கின கல்வி முறை.
ம்.
அப்ப அவர் எதுக்கு உருவாக்கியிருப்பாரு? நான் சொல்வதை அவங்க கேட்கணும், நான் என்ன சொல்றேனோ அதை ஒபே பண்ணணும், அதுதான் அடிப்படை. ஒரு அடிமையா இருக்கணும்னா முதல் தகுதி என்னன்னா, நீங்க ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்கக்கூடாது. அப்ப இந்த கல்வி முறையே அதனுடைய அடித்தளத்தில் உருவாயிருக்கு. அது மட்டும் இல்ல, கூடவே சேர்ந்து பயத்தை விதைச்சுக்கிட்டே வரீங்க. பயங்கிறது என்ன? மார்க்.
ம்.
நீ ஏதாவது எக்ஸ்ட்ரா பண்ணினா உனக்கு மார்க் போட மாட்டேன். இன்றைக்கு கல்லூரிகள்ல எத்தனையோ மாணவிகள் பல துயரங்களுக்கு ஆனாலும் வெளியில சொல்றது இல்லை. ஏன்? மார்க்குக்கு பயந்துருக்காங்க, மார்க் போயிடுமோ அப்படிங்கிற பயம்.
சார், அப்போ படிக்கவே வேணாம், குழந்தைங்களை வந்து பள்ளிக்கூடம் பக்கமே அனுப்பவே வேணாம்னு சொல்றீங்களா?
இதற்கு அர்த்தம் அப்படி கிடையாது.
ம்.
இப்போ ஒரு குழந்தை இருக்கு, ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை முடிச்சு திங்கட்கிழமை ஒரு நாள் ஓய்வா வீட்டில் இருக்கான்னு லீவ் போட்டான்.
ம்.
அவ்வளோதான் அவன். அவனுடைய உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், பெற்றோர் பள்ளிக்கூடத்துக்கு லீவ் போட்டியா லீவ் போட்டியான்னு கேட்டு கேட்டே குற்ற உணர்ச்சி உண்டு பண்ணிடுவாங்க. ஏதோ அது மிகப்பெரிய ஒரு தண்டனை மாதிரி என்ன பண்றோம், சமூகம் பார்க்குது. வள்ளல் பெருமானார் சாகா கல்வி கூறியதற்கான அடிப்படை நோக்கமே பயம் பூஜ்ஜியமாதல் வேண்டும்.
ம்.
அந்த பயம் வந்து எங்க பூஜ்ஜியமாகுதோ அப்போதுதான் என்னாகும், ஒருவனுக்குள் இருக்கக்கூடிய திறமைகளும் படைப்பாற்றலும் வெளியே வரும். நீங்க பயத்தோடயே இருந்தீங்கன்னா என்ன பண்ண முடியும்? ஒரு விஞ்ஞானி ஒரு கண்டுபிடிப்பு நிகழ்த்துறாருன்னு வைங்க, பயந்துகிட்டே உட்காந்து கண்டுபிடிச்சிருவாரா?
ம். முடியாது.
சர்வ சுதந்திரமாக இருக்கும்போதுதான் ஒரு படைப்பு நிகழும். அப்ப இந்த பயத்தை உண்டாக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் என்ன பண்ணணும், நீக்க வேண்டியது ஒவ்வொரு பெற்றோரினுடைய கடமை.
ம்.
அந்த பயமற்ற ஒரு சூழ்நிலையை ஒரு குழந்தைக்கு உருவாக்கி கொடுத்தாவே போதும், அவன் தானா வளர்ந்துருவான். இப்ப இயல்பில் பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்சம் ஒவ்வொருவருக்குள்ளும் ஒரு தனித்திறமைகளை, தனித்துவமான விஷயங்களை கொடுத்து தான் அனுப்பியிருக்கு.
ம்.
அதனாலதான் நீ உங்களை மாதிரி இந்த உலகத்துல யாருமே இல்லை.
ம்.
உங்களுடைய கைரேகையாகட்டும், கருவிலினுடைய ரேகையாகட்டும், உலகத்தில் யாருக்குமே கொடுக்கப்படலை. எவ்வளோ பெரிய மெமரி பாருங்க. அப்ப எதற்காக இயற்கையை உனக்கு கொடுத்து அனுப்பியது? நீங்கள் உங்களுடைய சுயத்தை வளர்த்து அதிலிருந்து தனித்திறமைகளை வளர்த்து நீங்கள் யார் என்று நிரூபித்து அதிலிருந்து வாழ்க்கையில மேலே வரணும். இப்ப அதற்கான முயற்சிகள் எப்ப நடக்கும் அப்படின்னா, இப்ப நீங்கள் உங்களை ஏற்றுக்கொண்டு உங்கள் தனித்திறமைகளை வளர்த்து கொள்ளும் போது தான் அது அடையாளப்படும்.
ம். ம். ம்.
இப்போ கல்வி வந்து பார்த்தீங்கன்னா அது போன்ற ஒரு கல்வியாக இருக்க வேண்டும். ஸோ இதெல்லாம் எந்த மாற்றங்களும் உண்டாக்காம தொடர்ந்து ஒரு குழந்தைய வந்து பார்த்தீங்கன்னா புத்தக சுமையை ஏற்றி மூட்டத்துக்கு ஒரு நாட்டை தொடர்ந்து இப்படியே அனுப்பி அனுப்பி அவனை ஒரு அடிமை மனோபாவத்திலே வைத்திருந்தோமே ஆனால் வருங்காலம் என்ன ஆகும்னு தெரியுங்களா?
ஸோ இன்றைக்கி வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் sathya dharshan சத்கிட் தம்பி நம்ம கூட இருக்கிறாரு. ஆல்ரெடி அவரோட பதிவுகள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. கண்ணை கட்டிகிட்டே வந்துட்டு பல விஷயங்கள் பண்ணார். அதாவது கண்ணை கட்டிட்டு புத்தகம் படிக்கிறது, கலர் சொல்கிறது, அப்புறம் அதில் என்ன படம் இருக்குது, அந்த ஃபோட்டோவில் என்ன படம் இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இன்றைக்கி வந்துட்டு ஒரு வித்தியாசமான விஷயம் பண்ண போகிறேன்னு வந்திருக்கிறாப்புல. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, என் கையில் ஒரு 50 நாட்டோட கொடி இருக்குது. இது வந்து எந்தெந்த நாட்டோட கொடி அப்படின்னு கரெக்டாக சொல்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. அதுவும் கண்ணை திறந்துட்டு இல்லைங்க, கண்ணை கட்டிட்டு வந்து கரெக்டாக சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம முன்னாடி உட்காந்துருக்காரு. இவர் கண்ணை கட்டிட்டு அந்த நாட்டோட கொடியை கரெக்டாக சொல்கிறாரா இல்லையாங்கிறத உங்களோட சேர்ந்து நானும் பார்க்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். வணக்கம் தம்பி, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் அங்கிள். நல்லா இருக்கேன் அங்கிள்.
Super super. So இன்றைக்கி வந்துட்டு நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்களா?
பண்ணிட்டேன் அங்கிள்.
ஆ, okay, super. Okay தம்பி, கண்ணை கட்டிட்டு படிச்சிடலாமா? ஐ மீன் கண்ணை கட்டிட்டு இந்த கொடியெல்லாம் கரெக்டாக சொல்கிறீங்களா இல்லையான்னு பார்த்துடலாமா?
ஆ ஓகேங்க. ஓகேங்க.
ம், எங்கே கண்ணை கட்டுங்க. ஐபேட் வச்சுருக்கீங்களா? ஒரு நிமிஷம் கொடுங்க. ஸோ செக் பண்ணிக்கலாம். இதில் கேப் கீப் எதுவுமே இல்லை, பார்த்துங்க. ரொம்ப மொத்தமாக தான் இருக்குது, திக்னஸாக தான் இருக்குது. இந்தாங்க போடுங்க. போகலாமா? ரெடியா?
ஆ okay.
Okay, done. Super.
Thailand,
Thailand கரெக்டாக சொல்லிட்டான். Next
Brazil,
Brazil, super super.
UK,
UK, super, correct. Next
Netherland,
super, Netherland. Next New Zealand, super தம்பி, சூப்பர், வேறு லெவல்.
New Zealand,
ஓகே, இப்போ உங்கள் எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா லைனாக தானே எடுத்துகிட்டு வரேன், வந்து தம்பி வந்து லைனாக வைங்க, நான் கரெக்டாக சொல்லிடுறேன் அப்படின்ற மாதிரி உங்கள் எல்லாத்துக்கும் சந்தேகம் இருக்கும். ஏன்னா அது எனக்கும் வரக்கூடியது தான், எல்லாருக்கும் வரக்கூடியது தான். இப்போ உங்கள் முன்னாடியே சீட்டு கட்டு குலுக்குற மாதிரி குலுக்குறேன், பார்த்துக்குங்க. ஏன்னா தம்பிக்கு தெரியாது. ஓகே, போலாமா? ம், Canada, super super தம்பி.
Canada,
நெக்ஸ்ட்
Switzerland,
Switzerland, வேறு லெவல். இத்தனைக்கு கீழே எங்கேயும் கேப் இல்லை. தம்பி வந்துட்டு நீங்கள் நினைக்கலாம் தலையை தூக்குனா தெரியுமா அப்படின்ட்டு, தம்பி தலையெல்லாம் தூக்க கிடையாது, அப்படியே தான் இருக்குது. Next
Argentina,
super super Next.
Argentina, Nepal,
Super super. Nepal. Next.
Norway,
Super. Next.
Spain,
Super. Next.
Maldives,
Next.
South Africa,
Super தம்பி. இப்போ நீ ஒவ்வொன்றா சொல்லிட்ட. இப்போ பாருங்க, பொறுமையாக கேட்கவும் தான் தம்பி எப்படி சொல்கிறான், இப்போ எப்படி சொல்கிறான்னு பார்ப்போம். கரெக்டாக சொல்கிறானா என்னன்னு பார்ப்போம். ஓகே தம்பி, போலாமா? ஆ,
Belgium, Colombia, Italy, Peru,
super
France,
super
Sri Lanka,
super
Egypt, Denmark, Vietnam, Greece, China, Bhutan, Portugal, Germany, Uganda, Pakistan, Afghanistan, India, Australia, South Korea, America, Spain, Maldives, South Africa, Mexico, Norway, Nigeria, Morocco, Singapore, Russia, Indonesia, Myanmar, Thailand, Kenya, Japan, Argentina, Finland, Sweden, Vietnam, Brazil, UK, Netherlands, New Zealand, Canada, Switzerland, Nepal.
super. Super super super. வேற லெவல் தம்பி. எல்லா 50 கோடி வந்து கரெக்டாக இவ்வளோ மெமரி வச்சுக்கிறது ரொம்ப பெரிய விஷயம் தான். சூப்பருங்க தம்பி. பார்த்தீங்கன்னா உங்கள் முன்னாடி தான் படித்தாப்புல, ஐ மீன் அந்த நாட்டோட கொடியை கரெக்டாக சொன்னாப்புல. எப்படி உன்னால் வந்துட்டு இத்தனை கொடியும் வந்து ஞாபகம் வச்சுக்க முடிஞ்சுச்சு? எந்த மாதிரி நான் ப்ராக்டிஸ் பண்ணது?
நான் வந்து இதுக்கு முன்னாடி எனக்கு sathya dharshan கிளாஸில் நான் வந்து 6 மந்த் கோர்ஸ் முடித்தேன்.
ஓகே.
அப்போ வந்து ஃபோட்டோகிராஃபிக் மெமரின்னு ஒன்று சொல்லி கொடுத்தாங்க. அதை வச்சு தான் இதை நான் ட்ரை பண்ணேன்.
ட்ரை பண்ணேன். ஓகே தம்பி, ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் ப்ராக்டிஸ் பண்ணுவ அது?
அங்கிள் நான் வந்து இது எப்படின்னா அங்கிள், நான் விளையாண்டுட்டு இருக்கும் போத டெய்லிக்கும் வந்து இந்த ஃப்ளாக் வந்து 10 நிமிட்ஸ் 10 நிமிட்ஸ் பார்த்துட்டு போயிடுவேன் அங்கிள்.
அவ்வளோதானா?
ஆமாம்
10 மினிட்ஸ் பார்த்து இவ்வளோ பவராக உனக்கு? ஓகே, ஒரு 10 நிமிஷம் விளையாட்டுத்தனமாக பார்த்துட்டு போனதுக்கே வந்துட்டு இவ்வளோ ஷார்ப்பாக இருக்குது ஒரு மைண்டு. இன்னும் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணாருன்னா இன்னும் எவ்வளோ விஷயங்கள் பண்ணுவாப்புல.
ஓகே தம்பி, இப்போது நெக்ஸ்ட் பிளான் என்ன ஒண்ணுது? இப்போ நீ அந்த 50 நாட்டு கொடி சொல்லிட்ட, அடுத்தது வேற என்ன பண்ணலான்னு இருக்க?
நான் அடுத்து வந்து அங்கிள் 195 கண்ட்ரிஸ் இருக்குல்ல அங்கிள், அது வந்து நான் 2 நிமிட்ஸில் சொல்ல போகிறேன்.
ம் ம் Wow, super super. Okay தம்பி, இவ்வளோ விஷயங்கள் பண்ணுறீங்க, கண்ணை மூடிட்டு இதெல்லாம் பண்ணுற, ப்ராக்டிஸ் பண்ணுற, இவ்வளோ விஷயங்கள் நீங்கள் சொல்கிறேன்னு சொல்கிறீங்க. இதனால் உங்களுக்கு என்ன யூஸு?
இது வந்து நான் வந்து அங்கிள் என்னோடய ட்ரீம் வந்து கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணணும்னு வந்தேன் அங்கிள்.
ஓ சூப்பர்.
நான் வந்து என்னென்னா அங்கிள் இந்த 195 கண்ட்ரீஸை நான் வந்து 2 நிமிட்ஸில் சொல்ல போகிறேன் அங்கிள்.
2 மினிட்ஸில். Super super. So try பண்ணு. அதுக்காக வந்துட்டு எங்கள் சார்பாக உனக்கு வாழ்த்துக்கள். ஓகேவா? சக்ஸஸ்ஃபுல்லாக வரணும். நீ வந்து ஒரு கின்னஸ் சாதனை படைக்கணும், கின்னஸ் புக்கில் இடம் பிடிக்கணும்.
Okay uncle.
ஓகே, முடிஞ்சாலும் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணு.
Okay uncle.
ஓகேவா?
Okay
இன்னும் நிறைய விஷயங்கள் பண்ணு வித்தியாசமாக. ஓகே, சாதிக்கணும்.
okay uncle. Okay uncle.
Okay, thank you.
Okay.